நல்ல ஒரு பாட்டம் மழைங்க, சரியான மழை. இப்போ பார்த்தீங்கன்னா சாரல் விழுந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஃபுல்லாக விதப்பு தான் நடக்கும், திருவிழா மாதிரி நடக்கும் விதப்பு. சூப்பர் இடம், மூணே கால் ஏக்கரு தார் ரோட்டு மேலேயே சூப்பர் இடம். எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ மேலே தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா புங்கவர்ணத்தம் மால் இந்த இடம் அமைஞ்சிருக்கிற மால் புங்கவர்ணத்தம். இந்த ரோடு நேரம் எங்கே போகுதுன்னா லக்கம்மாள் தேவிபுரம் போயிடும். இங்கேருந்து அரை கிலோமீட்டர் தான். அந்த பக்கம் ரோடு நேராக புங்கவர்ணத்தம் போயிடும், அது ஒரு அரை கிலோமீட்டர் தான். ரெண்டு ஊருக்கும் சென்டரில் தான் இந்த மூணே கால் ஏக்கர் இடம் அமைஞ்சிருக்கு. இடம் கரிசாக்காடு தான், வானம் பார்த்த பூமி தான், கிணறு போர் எதுவுமே இல்லை. இடம் பராமரிப்பு வந்து சுமாராக தான் இருக்குது. கொஞ்சம் வேலியாக முளைச்சிருக்கு, ரொம்ப வேலியில் கொஞ்சம் தான் இருக்குது. வாங்குற நீங்கள் தான் உழவடிச்சு சும்மா இடத்த ஜம்முன்னு திருத்தணும். ஆனால் இடத்துல கல் போட்டு வச்சுருக்காங்க. ரோட்டு முகப்பு நமக்கு ஒரு இரநூறு அடி இருக்குது ஃப்ரண்டேஜ். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ மேலே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இடத்து மேலே எந்த லைனுமே போகல, சூப்பர் இடம். போரா கிணறா எதுவும் இல்லை. வாங்குற நீங்கள் தான் போர் போடணும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபார்ம் ஹவுஸு விவசாயம் பார்க்கலாம், அருமையான இடம். தூத்துக்குடி டு மதுரை போகிற ஃபைவ் பாஸ்லேருந்து இங்கே வரதுக்கு ஒரு நாலே கிலோமீட்டர் தான். நேரில் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வாங்க. நம்ம பார்க்க வந்த இடமே இதாங்க. அந்த ஒயிட்டு கல் அந்த பக்கம் கல் ஊனியிருக்கா, அந்த கல்லை காட்டியா, அந்த ஜூம் பண்ணி காட்டியா, அந்த கல் இந்த பக்கம் எடுத்துக்கிட்டால் இந்த கல். ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி இருக்குது, வாழ்வீச்சாக இருக்குது இடம். இதான் இடம். கொஞ்சம் சுமாரான பராமரிப்பு தான். நேரில் வாங்க, நீங்கள் தான் அந்த இடத்த உழவடிக்கணும். ஃப்ரண்டேஜ் நமக்கு இது வந்து ஓடை கிடையாது, இது சும்மா எதுக்கோ குழியை தோண்டியிருக்காங்க, ஓடெல்லாம் கிடையாது. பக்கத்து இடத்த பார்த்தீங்களா எப்படி உழவடிச்சு சும்மா ஜம்முன்னு வச்சுருக்காங்களா, அதை மாதிரி நீங்கள் இந்த இடத்த திருத்தணும். நல்ல தார் ரோட்டு மேலே இருக்குது, சூப்பரான இடம். நமக்கு நேரடி ஓனர் தான். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். லோ பட்ஜெட் இடங்கள் நிறைய இருக்குது, வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் பார்க்குற வீடியோ பார்த்தோன்னே டக்குன்னு கால் பண்ணிடுங்க. ஏன்னா சில இடங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கேட்கிய. எவ்வளோ சீக்கிரம் பார்க்க பார்த்த உடனே கால் பண்ணிடுங்க. ரோட்டு மேலே உள்ள இடம் என்றைக்கு நாள் வேல்யூஷன் தான், வாங்கி போடுங்க. பைபாஸ் நேர் பை தான், நாலே கிலோமீட்ரு தான் ரோட்டு மேலே இடம். நிறைய பேர் கேட்டீங்க, இடமும் சின்ன இடம் தான், மூணே கால் ஏக்கர் தான். திரும்ப ஒரு ஆட்டம் காமிச்சிரியா, நல்லா பார்த்துக்கோங்க. இதான் இடம். நல்ல பராமரிப்பு கொஞ்சம் கம்மி தான், நல்லா அதையும் சொல்லியிருந்தேன். திரும்ப இங்கே வந்துட்டு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லாதீங்க. இந்த மூணே கால் ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு பத்து லட்சம் ரேட்டு பேசலாம்.